அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி படத்துடன் இருமுடி கட்டிய பக்தர். சென்னை சோழிங்கநல்லூர் வேலு தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பழண்டியம்மன் ஆலயத்தில் ஐயப்பன் கோவிலுக்கு மாலையிட்ட பக்தர்களுக்கு இருமுடி கட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது சோழிங்கநல்லூரைச் சேர்ந்த முன்னாள் மாவட்ட அம்மா பேரவை இணைச் செயலாளர் வழக்கறிஞர் க. பாரதிராஜா அதிமுக பொதுச் செயலாளர் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே. பழனிசாமி உருவப்படத்துடன் வந்து இருமுடி கட்டினார். இதுகுறித்து அவரிடம் பேசியபோது, தொடர்ந்து இரண்டாவது ஆண்டாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே. பழனிசாமி உருவப்படத்துடன் வந்து இருமுடி கட்டி மலைக்கு செல்வதாகவும், அவர் நீண்ட உடல் ஆரோக்கியத்துடனும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் அபார வெற்றி பெற்று மீண்டும் தமிழகத்தின் முதலமைச்சராக பொறுப்பேற்க சபரிமலை ஐயப்பனுக்கு நெய்தேங்காய் நிரப்பி வேண்டுதலை வைத்துள்ளேன். எப்போதும் போல் நான் வேண்டுவதை ஐயப்பன் நிறைவேற்றுவார் என நம்புகிறேன் என்றார்.
ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா காப்பாத்தப்பா ஐயப்பா குருவின் குருவே ஐயப்பா ஈஸ்வரன் மைந்தா ஐயப்பா சுவாமியே ஐயப்போ.